Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Seeman செருப்பு பிஞ்சிரு seeman. எத்தனை மீடியாவில் எவ்வளோ பேர் இதை கவர் பண்ணீங்க? இவ்வளோ கேமராஸ் இருக்கு, எவ்வளோ பேர் நீங்கள் இதை கவர் பண்ண, எவ்வளோ பெரிய விஷயங்க அது. 60 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டாங்க, அதுக்காக யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுன்னா 60 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்ப யார் அந்த சார்கள்? இங்க நேரடியா இருக்கு. அதுல திமுக காரா இருக்கானா, அல்லது ஆளுநர் RN Ravi தான் அந்த சாரா, அல்லது seeman தான் அந்த சாராங்கிறது நமக்கு தெரியல. இப்ப இது இந்த பெண்களை மட்டும் அசிங்கப்படுத்துறது இல்ல, அந்த கட்சிக்குள்ள உள்ள பெண் நிர்வாகிகள் அனைவரையும் அப்ப அதை அக்யூஸ் பண்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்ப அந்த சம்பந்தப்பட்ட பெண்கள் வந்து சொன்னா நமக்கு தெரியும், கட்சிக்குள்ளேயும் தான் நடக்குது, இந்த மாமாணிக்கு அந்த வேலையை தான் பண்றான், அல்லது கரிகிஞ்சி இந்த வேலையை தான் பண்றான், அல்லது seeman இந்த வேலையை தான் பண்றான்னு உள்ள சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும். ஐபிஎஸ் ஆபீசர், நீ ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ் ஆபீசர், நீ சட்டையை கழட்டி வச்சுட்டு வாம்ப, ஏன் அயன் பண்ணி தர போறியா? அது ரஜினி தட்டி கொடுக்கல இந்திரகுமார், தடவி பார்த்திருக்காப்புல சீமான. என்னடா இவன் நம்மளை விட நம்ம உருவாக்கின கேரக்டர் நம்மளையே ஓவர் டேக் பண்ணி போயிட்டு இருக்கு. குருமூர்த்தியை விட ஆவேசமா பார்ப்பனருடைய அடிமையாக ஒருத்தன் பேசிட்டு இருக்கானே இங்க. கடைசியில இந்த மாதிரி திராவிடம்னு சொல்லி யார் யாரெல்லாம் வயிறு வளர்க்குறாங்க, அவங்க தமிழ் தாய்க்கு பிறந்திருக்கலாம், தமிழ் அப்பனுக்கு பிறந்திருக்கலாம், அல்லது திராவிட அப்பனுக்கு திராவிட தாய்க்கு இங்கே பிறந்திருக்கலாம். இப்படியாக இருந்து தன்னுடைய வயிறை மட்டும் வளர்ப்பதற்காக ஒருவன் அதை பயன்படுத்தி கொண்டான் என்றால் அவனை நாயுடன் ஒப்பிட்டு நாயை அசிங்கப்படுத்தினார்கள் ஐயா பாரதிதாசன் அவர்கள். உண்மையிலேயே அதற்கு வன்மையான கண்டனங்கள். ஆனா ஐயா பாரதிதாசன் அவர்கள் இப்போ உயிரோடு இருந்திருந்தாருன்னா அந்த நாய்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு சீமான்னு வச்சிருப்பாரு. அவனுக்கு பேரு seeman இனிமே அப்படின்னு மாத்திருப்பார். ஐயா அயோத்திதாச பண்டிதர் அவர் வந்து நாங்களாம் திராவிடம் அப்படின்னு ஐயா அயோத்திதாசர் பண்டிதரை பேசியிருக்காரு. அதன் பேர்ல ஒரு பேப்பரும் கூட நடத்தியிருக்காரு. அதனால திராவிடம்னு பேசுற எல்லாரையும் நீ மானாவாரிக்கு வாயில வந்த மாதிரி போதையை போட்டு திட்டுவ அப்படின்னாக்கா ஐயா அயோத்திதாச பண்டிதர் தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறத ஏற்கனவே இந்திரகுமார் தேரடி ரொம்ப விவரமாக பேசிட்டார். அவரோட சேர்த்து நான் இன்னொரு ஒரு தலைவரையும் நான் இங்க பேச விரும்புறேன், ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் ஒருபோதும் ஐயா தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிராக எனக்கு பேசியதாக நினைவில்லை. எங்கேயாவது வேணா விமர்சனமா வேணா இருந்திருக்கலாமே தவிர பெரியாரை எதிர்க்கிறேன், பெரியார் வந்து இந்த தமிழ் மக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு ஒருபோதும் அவர் சொல்லியதாக எனக்கு நான் படித்து எனக்கு நினைவில்லை. ஒருவேளை இருந்தா தோழர்கள் சொல்லிங்க, அது விமர்சனமா இருந்திருக்கலாம். ரஜினியை போய் பார்த்ததையும் சொன்னாங்க. இப்படிலாம் பேசிட்டு ரஜினி அரசியலுக்கு வந்தாக்க நான் தூக்கி போட்டு மிதிப்பேன், இவனை அடிக்கிற அடியில இந்த விஜய கமலஹாசன் அடிக்கிற அடியில இனிமே எவனுக்குமே கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை வரக்கூடாது. நீங்களோட எதிர்த்தாப்புல ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாப்புல, ஐயா விஜய் வந்தாலும் எவன் வந்தாலும் சரி அப்படின்ட்டு அடுத்த 2 வருஷத்துள்ள கபால்னு விஜய் காலில் போய் விழுந்தவர் தான் நம்மாள்.
அப்ப ரஜினியை போய் பார்த்து சக தோழன் சங்கினாக்க சக நண்பன் அப்படின்னு பேசும் பொழுது தட்டி கொடுத்தாரு அப்படின்லாம் சொன்னாலுங்களா? அது ரஜினி தட்டி கொடுக்கல இந்திரகுமார், தடவி பார்த்துருக்காப்புல சீமான. என்னடா இவன் நம்மளை விட நம்ம உருவாக்கின கேரக்டர் நம்மளையே ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கு, குருமூர்த்தியை விட ஆவேசமா பார்ப்பனருடைய அடிமையாக ஒருத்தன் பேசிட்டு இருக்கானே இங்க. இவன் ஆர்எஸ்எஸ்லையும் இவன் நேரடி உறுப்பினரா இல்லை, ஒருவேளை ஏதோ கருப்பு பாப்பானா இருப்பானோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஊர்ல எல்லாம் பார்த்துருக்கீங்களா, கருப்பையர்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல கருப்பையர்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்லாம் கருப்பா தான் இருப்பாங்க ஐயர். இல்லை கருப்பையர் வீட்டுக்கு போயிட்டு இருந்தியா, கருப்பையர் வீட்டுக்கு போயிட்டு இருந்தியான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவும் கருப்பையரா இருப்பான் அப்படின்னு சொல்லி லைட்டா தடவி பார்த்துருக்காரு. அவர் நூல் வெளியில போடல, உள்ள போட்டிருக்காருங்கிறது பாவம் அவருக்கு தெரியாது. யார் அந்த சார்? சரி, அது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு சம்பவம். ஞானசேகரன் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட நபரை கைது பண்ணியாச்சு. பாவம் அவரும் அந்த பாசி படர்ந்த பாத்ரூமில் போய் அவர் வழுக்கி விழுந்து பாதுகாப்பு அதிகாரிகள் அதுக்கப்புறம் காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவருடைய உயிரை காப்பாற்றிருக்காங்க. அங்கே உள்ள மருத்துவர்களும் கண்ணாடி கழட்டிட்டு நல்ல வேளை 2 நிமிஷத்துக்கு லேட்டாக கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான், காப்பாற்றிருக்கீங்க, இதற்காக அரசாங்கம் இவர்களுக்கு அவார்டு கொடுக்க வேண்டும், உயிரை காப்பாற்றிருக்கு அப்படின்னு எல்லாம் முடிஞ்சிருச்சு. சட்டமன்ற இதில் நீதிமன்றத்தையும் கொண்டு போய் நிப்பாட்டியாச்சு, எஸ்ஐடி போட்டாச்சு, குண்டாஸ் போட்டாச்சு, அப்புறம் கஸ்டடியில் எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாம் ப்ராப்பராக போயிட்டு இருக்கு. இதற்கப்புறமும் யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படிங்கிறது டெய்லி யாரோ ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதே சென்னை மடுவாங்கரையில ஒரு ஐடி ஆபீஸ் ஒருத்தர் போடுறாரு. அவருடைய பேர் சக்திவேல். பார்த்தீங்களா, வீடியோ பார்த்துருக்காரு தோழர். ஏன்னா இது பெருசா பேசப்படவே இல்லை. ஒரு மாணவி அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்க பாலியலான விஷயத்துக்கு ஒருத்தன் வந்து முற்படுறான், அது ஒரு இஷ்யூ ஆகுது. கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் தான் நம்ம நிற்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் இவங்களுக்கு என்னன்னாக்கா எப்படியாவது திமுக கூட கனெக்ட் பண்ணி இவங்களுடைய அரசியல் புத்தி அது, எப்படியாவது திமுக கூட கனெக்ட் பண்ணி ஞானசேகரன் அந்த அந்த சார் அப்படிங்கிறது யார் அந்த சார்னா ஏதோ ஒரு திமுக காரர்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டிடணும் அப்படிங்கிறது. யோ, அந்த சாருங்கிறது ஒருத்தருமே இருக்காரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல, விசாரணை முடிஞ்சோன்னு வரும். ஒருவேளை அந்த சார் அப்படிங்கிறது ஒருவேளை திமுகவை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதில் நமக்கு துளி அளவு மாற்று கருத்து கிடையாது. ஏ, நீ ஃபெயில் ஆகிட்ட, யார் அந்த சாருங்கிறது ஃபெயில் ஆகி நிற்கிற, நீ யாரா இருந்தாலும் உள்ள தூக்கி வைக்கணுங்கிறது எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுக காரனாக்கா என்ன, உடனே அவர் கைது பண்ணாதீங்க விட்டுருங்க, அவருக்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்று அவர் அண்ணா யூனிவர்சிட்டியில் விட்டு இன்னும் 4 பொண்களை பாலியல் உறவு செய்வதற்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு கருப்பு சட்டை போட்டு போய் நம்ம என்ன போராட்டமா பண்ண போறோம்? நாங்க என்ன bjp காரவங்களா? பாலியல் வன்கொடுமை செஞ்சவங்களுக்கு ஆதரவாக தேசிய கொடியை தூக்கிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நாங்க என்ன ஆர்எஸ்எஸ் காரனா இல்லை bjp காரனா? நாங்க என்ன அந்த பூஜை ரூமுக்குள்ள கேடி ராகவனுக்கு ஆதரவு கேட்டு அது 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 தம்பி கேடி ராகவனுடைய அது அவருடைய உரிமை அப்படின்னு பேசுறதுக்கு இல்லை. நாம அது இல்லை இல்லை அப்போ அந்த மடுவாங்கரையில் ஐடி விங்னு ஒன்று, ஐடி கம்பெனின்னு ஒன்று போட்டு சக்திவேல் அப்படின்னு ஒரு நபர் நடத்துறாரு. இவர் நடத்தும் பொழுது அங்கே பல பெண்களை வேலைக்கு எடுக்கிறாரு, ட்ரைனிங் கொடுக்குறாரு. அந்த ஐடி ஆஃபீஸில் IT company சம்பந்தமான ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணுறாரு. அது மட்டும் அங்கே நடக்கலை. அங்கே வேறு என்ன வேலைகள் நடந்ததுன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing சம்பந்தமான வேலைகளும் அதே ஆஃபீஸில் நடந்திருக்கு. இப்போ ஒரு கட்சி இருக்குனாக்கா ஒரே IT wing office வச்சிருக்க மாட்டாங்க, 2-3 IT wing office வச்சிருப்பாங்க. சில பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்க வேலைக்கு எடுத்திருப்பாங்க. எப்படி 2-3 ஆஃபீஸ் போட்டு வேலை நடக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing சம்பந்தப்பட்ட வேலைகள் அந்த மடுவாங்கரையில் உள்ள அந்த சம்பந்தப்பட்ட சக்திவேலனுடைய ஆபீஸ்க்குள்ளேயும் ஐடி விங்கான வேற ஒன்றும் இல்லை, வெட்டி ஒட்டி பரப்புறது, என்னுடைய போட்டோவை எடுத்துட்டு ஆபாசமாக சித்தரிப்பது, இங்கே உட்கார்ந்துருக்கிற தோழர்களுடைய போட்டோவையும் ஆபாசமாக சித்தரித்து வருது இல்லைங்களா, அதெல்லாம் அந்த குடோன்ல தான் தயாரித்து வர்றது. ஐயா ஐபிஎஸ் ஆபீசர் வருண்குமார் அவர்கள் அவங்களுடைய மனைவியை பற்றி ஆபாசமாக சித்தரித்து வந்த அந்த ட்விட்டர் போஸ்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாஃபிங் செய்யப்பட்ட போஸ்ட் எல்லாம் அது எல்லாமே அந்த குடோன்ல தான் தயாரித்து வந்திருக்கு. இதை சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட பெண்களே சொல்றாங்க. எப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னாக்கா, அங்க அவங்க வேலை செய்யும் பொழுது இவரு வழக்கமா அண்ணன் என்ன செய்வாப்புலையோ அதே மாதிரி இவரும் விஜயலட்சுமி நடிகை அவர்களை காலைல 8 மணிக்கு அவரை வச்சு அண்ணன் போதையை போட்டு எப்படி பாலியல் அத்துமீறல் பண்ணி அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்தாரோ, 7 முறை கருக்கலைப்பு செய்தாரோ, நாம சொல்லலை, இது எதுவுமே நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட்டே இல்லை, இது எல்லாமே டபுள் கோட்டு தான். எல்லாமே எங்க அக்கா விஜயலட்சுமி, பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி அவர்கள் டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. seeman செருப்பு பிஞ்சிரு seeman அப்படின்னு. யூடியூப் ஒருபோதும் வன்முறையை நாம் ஆதரிப்பதே இல்லை. வன்முறை பாதை நமக்கு வேண்டாம். நமக்கு எதுக்கு இது? நம்ம வன்முறை இல்லாத ஜனநாயகம். இது அக்கா விஜயலட்சுமி அவர்கள் டெய்லி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏதோ ஏதோ ஒரு அரிசி சொல்றாங்க, ஜவ்வரிசியா, ஏதோ ஒன்று சீமான ஜவ்வரிசியா, ஏதோ ஒன்று பேவரிசியா, அது என்ன அரிசி? நமக்கு ஜவ்வரிசினா தெரியும், ஜவ்வரிசி பாயசம் சாப்பிட்ருப்போம். ஏதோ பேவரிசின்னு சொல்றாங்க, என்னன்னு நமக்கு தெரியல. நமக்கு தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், அவ்வளவுதான். அதை தாண்டி நமக்கு தெரியாது. அது என்னன்னு டெய்லி அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதே வழியில அந்த ஐடி விங்களுடைய அவர் என்ன பொறுப்புல இருக்கிறாருன்னா, அந்த சக்திவேலு ஐடி விங்ல, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய மாநில செயலாளராக அவர் இருக்கிறார். அவருடைய போஸ்ட் seeman சம்பந்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டங்கள் போஸ்ட்லாம் அவருடைய போஸ்ட் தான் முதல்ல இருக்கு போட்டோ. இவர் அந்த வேலைக்கு எடுத்த பெண்கள் என்ன பண்றாருனாக்கா பாலியலாக சுரண்டுவது. அவங்கள ஒண்ணும் இல்லை, ஒரு சூவின்கம் கொடுக்குறாப்லையா. அந்த பெண்கள் வந்து தனிப்பட்ட முறையில் சண்டே அன்னைக்கு ஆபீஸ் வர வைக்கிறது. ரொம்ப கிளியரா சொல்றேன், சண்டே அன்னைக்கு ஆபீஸ் வர வச்சிருக்காப்புலங்க. ஆபீஸ் வர வச்சு முக்கியமான வேலை, அது கண்டிப்பா நீங்க வந்தால் தான் செய்ய முடியும், அது முக்கியமான கோடிங் அப்படின்லாம் சொல்லி வர வச்சிருக்காரு. ஆபீஸுக்கு போனாக்கா 3 நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் 3 பேர் அந்த ரூமுக்குள்ள இருந்திருக்காங்க.
இது எதுவுமே நான் சொல்லலை, இது எல்லாமே ஆதாரம் இருக்கு. ஆதாரத்தோட தான் நான் இப்போ வந்திருக்கேன். பாதிக்கப்பட்ட அவங்க கொடுத்த வாக்குமூலம், 3 நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அங்கே உள்ள உட்காந்துருக்காங்க. வர வச்சு ஏதோ சூவிங்கம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காப்புல. குற்றாலத்தில் ரூம் போடுவோம், நீ கண்டிப்பாக வர வேண்டும், இதே போன்று அவர்களுடன் நீ ஃபேவர் பண்ண வேண்டும், உன்னுடைய பெட்டை ஷேர் செய்ய வேண்டும், நீ பாலியலாக உடல் உறவு அவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறார். அந்த பெண் மறுத்திருக்கு. மறுத்தினாக்கா இந்த வீடியோவை நான் உன்னுடைய புருஷனுக்கு அனுப்புவேன். கல்யாணமான பெண்களாக இருந்தா, கல்யாணம் ஆகாத பெண்கள்னாக்கா இந்த வீடியோவை என்னுடைய ஐடி விங்கை வச்சு, நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கிறது எவ்வளோ பெரிய ஐடி விங்னு தெரியுமா? அந்த ஐடி விங்கி கிட்ட இந்த வீடியோவை கொடுத்து நான் உலகம் முழுக்க உள்ள எல்லா தமிழர்கிட்டையும் போய் சேர்க்கறதுக்கான வேலையை நான் பார்ப்பேன், நீ எப்படி வாழ்றங்கிறத நான் பார்க்கறேன் அப்படின்னு இந்த வீடியோவை இது ஃபார்முலாவாக பண்ணியிருக்காப்புல. சம்பந்தப்பட்ட பெண்கள் அவங்க கொடுத்த வாக்குமூலம் அது. ஸோ அது எத்தனை மீடியாவில் எவ்வளோ பேர் இதை கவர் பண்ணீங்க, இவ்வளோ கேமராஸ் இருக்குது, எவ்வளோ பேர் நீங்கள் இதை கவர் பண்ணி, எவ்வளோ பெரிய விஷயங்க அது. 60 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகியாக இருக்கான், மாநில செயலாளராக இருக்கான். 3 நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வர வச்சு அது யாருன்னு தெரியல, 3 பேர். அது பாக்யராஜா இருக்கலாம், சத்யாவா இருக்கலாம், சத்யானாக்கா அந்த கட்சியில் ஒருத்தவன் அவனா இருக்கலாம், அல்லது மா மாணிக்கமா இருக்கலாம், கரிகஞ்சியா இருக்கலாம், ஏன் அண்ணன் சீமானா கூட இருக்கலாம், நம்ம தெரியல. அது பாதிக்கப்பட்ட பெண் வந்து சொன்னாதான் அது யாருங்கிறதே தெரியும். எனக்கு அந்த பேரை உச்சரிக்கிறாங்க, ஆனா அந்த இடத்துல பி போட்டிருக்காங்க, மரியாதை கருதி அல்லது அது தெரியக்கூடாது. எனக்கு சட்டம் ரொம்ப வலுவாக இருப்பதனால, சட்டத்தை சரியாக இந்த ஆட்சி கடைபிடிக்கிறதுனால அந்த பேர் சொல்ற இடத்துல அவங்க பி போட்டிருக்காங்க. ஸோ இதை வைத்து மிரட்டுவது அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த வாக்குமூலத்தை நக்கீரன்ல ஃபர்ஸ்ட் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. ஒரு 10 செகண்ட் தான், முக்கியமான போர்ஷன் மட்டும் தான் அடுத்து வந்திருக்கேன், நீங்களே இதை கேளுங்க.
எங்களோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, அதுக்காக ஒரு விங் மாதிரி, IT wing மாதிரி எங்கள் ஆஃபீஸில் ஃபுல் ஒர்க்குமே அவங்களுக்காக தான் போயிட்டு இருக்குது.
இவரு அந்த கட்சியில இருக்காரா?
அவங்க இருக்காங்க. என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கட்சியிலேயே நிறைய பேருக்கு வந்து பொண்ணுங்க தேவைப்படுது, அங்கேயே ஒன்று நான் அனுப்புகிறேன். அவர் ஃபீல்டில் விடையும் அடுத்தவங்களுக்கு அனுப்புறதுல சொல்லும்போது எனக்கு இது ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பாண்டிச்சேரி, குற்றாலம் போகலாம், எங்கே வேணால் நம்ம போகலாம், கட்சி ஆளுங்களுக்கும் தேவைப்படும், நீ கோஆப்ரேட் பண்ணணும், இதெல்லாம் நீ பண்ணினா உன்னை இன்னும் நல்ல பொசிஷனுக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அசோசியேட் ஆக்குவேன்.
ஸோ இதில் நல்லா கவனிச்சுன்னா அவங்க சொல்கிற வாக்கு மூலம் நக்கீரன்ல அவங்க பேட்டியாக கொடுத்துருக்காங்க. அதில் நீ ஃபேவர் பண்ணினா உன்னை கட்சிக்குள்ள முக்கிய பொறுப்புகளை நான் நகர்த்துறேன், ஏற்கனவே பல பெண்களை நான் அப்படி தான் இங்கே ஒர்க் பண்ணவங்களை இதே மாதிரி நான் பயன்படுத்தி அவங்கள முக்கிய பொறுப்பாளர்களாக நகர்த்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ இது இந்த பெண்களை மட்டும் அசிங்கப்படுத்துறது இல்லை, அந்த கட்சிக்குள்ள உள்ள பெண் நிர்வாகிகள் அனைவரையும் அப்போ அதை அக்யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ அந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் வந்து சொன்னால் நமக்கு தெரியும் கட்சிக்குள்ளேயும் தான் நடக்குது, இந்த மாமாணிக்கு அந்த வேலையை தான் பண்றான், அல்லது கரிகிஞ்சி இந்த வேலையை தான் பண்றான், அல்லது seeman இந்த வேலையை தான் பண்றான்னு உள்ள சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும். இதை விட இது யாரையுமே ஏன் பெருசா பேசவே இல்லை அப்படின்னு அப்புறம் இது நான் எடுத்து அப்புறம் பேசுறேன். அதுக்கப்புறம் ஒரு சேனலில், ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனல். ஸோ அந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் நேற்றுல இன்னைக்கு காலையில தான் நான் அதை கவனிக்கிறேன். அன்னைக்கு காலையில தான் அந்த ஸ்டோரியாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை அந்த சேனல்லையும் அவங்கள தொடர்பு கொண்டு அவங்க பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த சேனல்லையும் அவங்க பேசியிருக்காங்க. இதே ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே ஸ்டேட்மெண்ட்டாக கால் ரெக்கார்டில் அவங்க கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இது ஏர்ல வருது. ஏர்ல வந்ததுக்கு அப்புறம் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன் சேஃப்டியாக. டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டதுக்கப்புறம் 1 hour கழிச்சு பார்க்குறேன், அந்த வீடியோ ப்ரைவேட்னு வந்துருச்சு. அந்த வீடியோ ப்ரைவேட் போட்டாங்க. ஏன் அந்த வீடியோ பிரைவேட் போடணும்? இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் வெளில கொண்டு வந்திருக்கீங்க. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, நக்கீரன் அப்படிங்கிறது ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கோங்க, அதில் அது வந்திருக்கு. அதில் எத்தனை பேர், ஒரு 30 பேர், 30,000 பேர் நம்ம பார்த்துருக்காங்க. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரும்பொழுது பல லட்சம் மக்கள் கிட்ட போய் சேரும்ல அது. அப்போ அது ஏர்ல வந்ததுக்கு அப்புறம் அது பிரைவேட் ஆயிருக்குனாக்கா யாரு சொல்லி அந்த வீடியோ பிரைவேட் போட்டது? seeman சொன்னாரா? மிரட்டினாப்லையா? ஏன்னாக்கா இதை ஏன் மிரட்டினாப்லையான்னு நான் கேட்குறேன்னா, அதே வீடியோவில் அவங்க சொல்றாங்க, எனக்கு கொலை மிரட்டல்கள் வருகிறது இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம், இதை நான் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு நிறைய கொலை மிரட்டல்கள் வந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு seeman ஃபோன் பண்ணி மிரட்டி இந்த வீடியோவை பிரைவேட் போட சொன்னாரா? ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் இல்லையா அது? இது யார் கேள்வி கேட்கறது? ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டாங்க, அதுக்காக யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுன்னா 60 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்ப யார் அந்த சார்கள்? இங்க நேரடியா இருக்கு. அதுல திமுக காரா இருக்கானா, அல்லது ஆளுநர் RN Ravi தான் அந்த சாரா, அல்லது seeman தான் அந்த சாராங்கிறது நமக்கு தெரியல. நான் கொஸ்டினா தான் வைக்கிறேன். அது பாதிக்கப்பட்ட பெண்ணோ அல்லது அந்த ஞானசேகரனோ வாய் திறந்தாதான் நமக்கு தெரியும். ஆனா இங்க இந்த பெண் நேரடியா வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அந்த சார் இந்த கட்சியில இருக்காரு, அவருடைய பேர் இதுன்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதுல யார் அந்த சார்னு அவங்க பேட்டியில சொல்லியிருக்காங்க, அங்க பீப் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப கொடுத்த கம்ப்ளைண்ட்ல யாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த போலீஸ்ல யாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி யாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, இவன் இல்லாம வந்த நிர்வாகி யாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, யாருடன் பெட்டை ஷேர் பண்ண சொல்லியிருப்பாங்கன்னு அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. அப்ப ஏன் இந்த காவல்துறை ஒரே ஒரு கைது மட்டும்தான் நடந்திருக்கு? அந்த அந்த இவர சக்திவேலுங்கிற CEO இருக்கான் பாத்தீங்களா, அவனை மட்டும்தான் கைது பண்ணிருக்காங்களே தவிர இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே அதை கொண்டு போகல இந்த காவல்துறை. அப்ப காவல்துறை நம்ம கேள்வி எழுப்புறோம். காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் வந்திருக்காங்க, இங்க நிறைய கேமரா வந்திருக்கு, இது கண்டிப்பா போய் சேருங்கிறது. எனக்கு இது நம்ம சிஎம் பார்த்து சொல்ற இடத்துல நம்ம இல்லை, டெபுட்டி சிஎம் நேரா பார்த்து சொல்ற இடத்துல நம்ம இல்லை, ஒரு கமிஷனரா, ஜாயின்ட் கமிஷனரா அல்லது எஸ்பியா, டிஎஸ்பியா இவங்களை பார்த்து பேசுற இடத்துல நாம இல்லை. நாம ஆஃப்டர் ஆல் ஒரு யூடியூபர், நம்மளால என்ன முடியுமோ அந்த வேலையை எனக்கு அந்த கடமை இருக்குன்னு உணர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய பெயர் மைனர் பிடெக். இந்த பிடெக்னு இருக்கு பார்த்தீங்களா, இது என் தலைமுறையில 2009 தான் எனக்கு இந்த பேருக்கு பின்னாடி பிடெக்ன்ற வார்த்தை எனக்கு கிடைச்சிச்சு. இந்த வார்த்தை என்னுடைய பேருக்கு பின்னாடி வந்து சேர்றதுக்குள்ள 2009 வருடங்கள் ஆயிருக்கு எனக்கு என் பேருக்கு பின்னாடி இந்த படிப்பு வந்து சேர்றதுக்கு. முதல் தலைமுறை பட்டதாரியா என் வீட்டில இருந்து நான் வந்து நிற்கிறேன். அப்ப எனக்கு அந்த கடமை இருக்கிறதா நான் உணர்றேன். ஆஃப்டர் ஆல் யூடியூபர், உனக்கு உனக்கு டிஐஜியே வந்து after all DIG, IPS officer, நீ ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ் ஆஃபீஸர், நீ சட்டையை கழட்டி வச்சுட்டு வாம்ப, ஏன் அயன் பண்ணி தர போறியா? இல்லை கேட்குறேன், அயன் பண்ணி தர போற? சட்டையை கழட்டி வச்சுட்டு வா, சட்டையை கழட்டி வச்சுட்டு வா, சட்டையை கழட்டி. வீரலட்சுமின்னு ஒரு அக்கா இருக்கும், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட இதே மாதிரி எங்கள் அண்ணா ஒரு தடவை ப்ரெஸ் மீட்டில் சட்டையை கழட்டி வச்சுட்டு வா, சட்டை, அந்த ஆள் சட்டையெல்லாம் கழட்டி வச்சுட்டு அவர் பாக்ஸிங்கில் ஓட நிற்கிறாப்புல. இதான் கிரவுண்டு, ரிங்கு போட்டாச்சு, சட்டையை கழட்டிட்டேன், வேற என்னத்தை கழட்டணும்னு சொல்லி நான் தயாராக இருக்கேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நான் சீமானோட ரெண்டு கையில சண்டை போட மாட்டேன், அது எனக்கு பெரிய அசிங்கம். ஒரு கையை கட்டிக்கிட்டு ஒரு கையில தான் சண்டை போடுவேன். If you have guts, நான் சொன்னது guts, if you have guts வாங்க அப்படின்னா ஒரு டேரிங்காக போட்டு நின்னாப்புல. அதுக்கப்புறம் மறுநாள் கேட்கும் பொழுது, இது அவங்க கூப்பிடுறாங்கிறதுக்காக நம்ம போயிட முடியுமா அப்படின்னு கேட்டா, கூப்பிட்டது நீ, அவர் டேரிங்கா வந்து நின்றாப்புல, அவங்க கூப்பிட்டாந்துக்காக வர முடியுமான்னு மூக்க மூக்க நோண்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுல நம்ம கேட்க எழுப்ப வேண்டிய கேள்வி என்னன்னாக்கா, யார் அந்த சார்னா யார் அந்த சார்? நாம் தமிழர் கட்சியில் உள்ள 3 பேரும் நேரடியாக அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப காவல்துறை என்ன செய்யுது? ஏன் இவனோட கைதை நிப்பாட்டிட்டாங்க? கைது பண்ணும்பொழுது அவனுடைய போன் இருக்கும்ல, அந்த பெண் சம்பந்தப்பட்ட அந்தரங்க வீடியோக்கள், பிரைவசி வீடியோக்கள் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கான். அந்த வீடியோவை எங்களிடம் காண்பித்து தான் மிரட்டுவானே அவங்க நேரடியாக பேட்டியில சொல்லியிருக்காங்க, வாக்கு மூலமா கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அவன் போனை எடுத்து, ஃபாரன்சிக் இதெல்லாம் தேவையில்லை, போனை எடுத்து இப்படி 2 தட்டத்தினாலே பொல பொலன்னு வீடியோ கொட்டும். அம்புட்டு வீடியோ கண்டிப்பா உள்ள இருக்கும். சிந்தாம சதராம இருக்கணும்னு இப்படியே தான் கொண்டு போவான். வீடியோ எது கீழே விழுந்துருமுடா அப்படின்னு அந்த அளவுக்கு உள்ள வீடியோ வச்சிருப்பானுங்க. 60 பெண்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள். அப்ப அதுல யார் சம்பந்தப்பட்டிருப்பா? அப்ப கண்டிப்பா அந்த கட்சின்னு வேறு வந்துருச்சுனாக்கா இதை ஏன் நீங்க சிவியரா ஏன் நீங்க ஆக்ஷன் எடுக்கல, ஏன் விசாரிக்கல? கருப்பர் கூட்டம்னு ஒரு சேனல்ல ஒரு வீடியோ போட்டாங்கன்னு துரத்திக்கிட்டு பாண்டிச்சேரிக்கு போனீங்கல்ல, அது பெரிய நியூஸா போட்டு அவர் ஏதோ பயங்கரவாதி மாதிரியும் தோழர் வந்திருந்தாரு, இங்கதான் நின்னாரு, காணும், இந்த நிக்கிறாரு, துரத்திக்கிட்டு ஓடுறாங்க, இங்க போறான் அங்க போறான், இந்த கண்டுபிடிச்சோம், இந்த எடுத்துட்டோம் வச்சுட்டோம்னு சொல்லிட்டு போனீங்கல்ல. ஏன் இவ்வளவு பெரிய குற்றத்தை பாலியலாக இவ்வளவு பெண்களை சுரண்டிருக்கான் ஒருத்தவன், அவங்களும் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணை நேரடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், இதுல வேற கொடுமைகள்லாம் நடந்தது. போலீஸ் ஸ்டேஷன் போகும்பொழுது போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க வழக்கை எடுக்கல, புகார் வாங்கல. 3 பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்கள் போறாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் அலைஞ்சு ஒரு அட்வொகேட்டை போட்டு அங்க கூட்டு போய் அட்வொகேட்டை வச்சு, அப்ப ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணும் ஒரு ஒரு அட்வொகேட்டை கூட்டு வரணுமா உங்களுக்கு? என்னங்க அது கொடுமையா இருக்கு? பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து வெளியில கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இதை நம்ம கொண்டு வர்றதுக்கே 2024 ஆகிப்போச்சு. பாதிக்கப்பட்ட பெண்ணு வெளியில தைரியமா வந்து நான் கம்ப்ளைண்ட் தர வர்றேன், அவன் பேரு, அவன் எந்த கட்சியா இருந்தானா, என்ன பெரிய புடுங்கியா இருந்தானா, நான் கம்ப்ளைண்ட் தர வரேன், நேரடியா பேர் எழுதுங்கன்னு ஒரு பொண்ணு சொல்ல வருது. நீங்க புகார் எடுக்க மாட்டேன், உங்களுக்கு இதே தான் வேலைன்னு திருப்பி அனுப்புறீங்க. திரும்ப ஒரு அட்வொகேட்டை போட்டு 2 நாள் அலக்கழிக்க விடுறீங்க. அதுக்கப்புறம் 3 புகார் கொடுத்தாங்க, ஒரு எஃப்ஐஆர் தான் போடுறாங்க. மூணு பாதிக்கப்பட்ட பெண்கள் நேரடியாக வரேன்னு சொல்லிட்டாங்க. 3 பெண்களும் புகார் கொடுக்க வர்றாங்க. 3 பெண்கள்ட்டையும் புகார் எழுதி வாங்குறாங்க. ஆனா எஃப்ஐஆர் ஒன்னே ஒண்ணு.
அதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட அப்போ நான் எங்களுக்கு இந்த யூடியூப்ல வீடியோ போட்டாதாங்க ஏதோ கொஞ்சம் காசு வரும், அதை வச்சு தான் நாங்கள் ஏதோ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். இந்த யூடியூப் இந்த மாதம் வாடகை, வீட்டு வாடகை, வந்தவங்களுக்கு சம்பளம், வேலை செய்ய, இதெல்லாம் கொடுக்குறதே எங்களுக்கு மாத கடைசியில் அப்படி இப்படி இடிச்சுக்கிட்டு நிற்கும். இப்போ நாங்கள் அதை விட்டுட்டு இன்வெஸ்டிகேஷன் வேலையை நாங்கள் பார்க்குறதா? நாங்கள் ஏன்னா யூனிஃபார்ம் மாட்டிட்டு நிற்கிறேன், இதுவும் யூனிஃபார்ம் தாங்கிறது வேற. ஆனால் நான் காக்கி யூனிஃபார்ம் போடல, இல்லை என்னுடைய வேலை அது இல்லை. அப்போ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆதாரம் வரைக்கும் அவங்ககிட்ட பேசின கால் ரெக்கார்டு வரைக்கும் ஆதாரமாக கொண்டு கொடுக்குறாங்க. அவன் எல்லாத்தையும் கக்கி வச்சிருக்கான் அதில், அந்த கால் ரெக்கார்டில் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து நான் புகார் எடுக்க மாட்டேனாக்கா அப்போ அங்கே காவல் நிலையத்தில் யார் இருக்கா? இது ஒரு சம்பவம். அப்புறம் திரும்ப அந்த 2 புகாரை எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் நான் 2 நாள் வேலையை விட்டுட்டு இதில் உட்காந்து வேலை பார்த்து அப்புறம் போட வைக்க வேண்டியதாக இருக்கு. இப்போ எஃப்ஐஆர் போட்டவொடனே அவங்களுக்கு போலீஸுக்கு கடும் கோபம் ஆகி போச்சு. இப்படி அவனோ ஒருத்தன் உள்ள வந்து நம்மளை எஃப்ஐஆர் போட வச்சானே, இது அவங்களுக்கு ஈகோ கிளாஸ் ஆச்சு. இதுல என்ன பியூட்டியான விஷயம் கவனிங்க, அவங்க போனது all women police station. யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கிறவங்களும் பெண்கள் தான், அவங்க தான் இந்த அலக்களிப்புலாம் செஞ்சது அப்படின்னாக்கா நீ யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு ஈகோ கிளாஸ். சரி, இப்போ நம்ம சொல்லியாச்சு, இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் என்னுடைய முக்கிய நோக்கம் இன்னைக்கு. இதோட இன்னொரு ஒரு சம்பவமும் இருக்கு. அந்த கட்சியில இன்னொரு ஒரு முக்கிய நிர்வாகி இருப்பான். இது ஒரு வழக்கு, இன்னொரு வழக்கு சொல்றேன், இன்னொரு ஒரு முக்கிய நிர்வாகி இருப்பான். இதே ஒரு வாரத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு காலேஜ், அந்த கல்லூரியுடைய பெயர் நம்ம சொல்லக்கூடாது, எனக்கா பாதிக்கப்பட்டது பெண்கள், அதனால கல்லூரி பேரை நான் தவிர்க்கிறேன். கும்பகோணம் பக்கத்துல கோவிலாச்சேரி அப்படின்னு ஒரு ஊர், அங்க உள்ள ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி யாருடைய கல்லூரினாக்கா இதே நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய மாநில நிர்வாகி. நான் வேணா ஹிண்ட் தர்றேன், எலி மிச்சம் வச்ச பழம். அந்த கதை உங்களுக்கு தெரியுங்களா? அருள்மொழி தோழர் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா அது எவ்வளோ கதைகள் நம்ம படிச்சிருக்கேன், எலி மிச்சம் வச்ச பழம் நமக்கு தெரியல. என்னன்னாக்கா அந்த பூஜை பண்ணும் பொழுது தேங்காய் பழம் எலுமிச்சம்பழம் வைப்பாங்களாம். இந்த எலி இருக்குல்ல, அது போயிட்டு தேங்காவை கரண்டி சாப்பிட்றோம், பழத்தை கரண்டி சாப்பிட்றோம். இந்த எலுமிச்சம்பழத்தை மட்டும் திங்க முடியாம வச்சிருக்கோம். காலையில நம்ம டோர் திறந்து பார்த்தோம்னாக்கா எலி மிச்ச வச்ச பழம் is equal to எலுமிச்சம்பழம் அப்படின்னு ஒரு கதையை சொல்றாங்க. எலுமிச்சம்பழம் அப்படிதான் பேர் வந்துச்சுங்களா. இவன் யாருனாக்கா கல்வியாளர், ஒரு கல்லூரியினுடைய தாளாளர். இவன் உள்ள போய் கிளாஸ்லாம் அவர் எடுத்துக்கிட்டு இருக்கானா இந்த புறம்போக்கு நாய். ஏன் புறம்போக்கு நாய் நான் சொல்றேன்னாக்கா பின்னாடி விஷயம் இருக்கு, அதுக்காக தான் சொல்றேன். அந்த கல்லூரியில படிக்கிற ஒரு மாணவி, அவரு அந்த எலிமிச்ச வச்ச பழம் இருக்கான்ல, அவன் வந்து இஸ்லாமிய பெயர் தாங்கி. அவன் இஸ்லாமியர் நம்ம சொல்லக்கூடாது, இஸ்லாமியர் இருக்கிறது அசிங்கம். இஸ்லாமிய பெயர் தாங்கி, எல்லா கட்சியிலுமே இஸ்லாமியர்கள் இருக்காங்கல்ல. வேலூர் இப்ராஹிமும் இஸ்லாமியர் தான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வேலூர் இப்ராஹிம் இது ஒரு கும்பகோணம் இப்ராஹிமோ தஞ்சாவூர் இப்ராஹிமோ அவ்வளவுதான். இப்ப இது என்ன பண்ணுது, காலேஜில் படிக்கிற இன்னொரு ஒரு அதே இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த பெண் ஒரு காலேஜில் போய் படிக்கிறாங்க, டிகிரி முடிக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம் இல்லைங்களா? இந்த சமயத்துல அந்த பெண்ணுக்கு அந்த கல்லூரியில அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறான் அங்க இருக்கிற ஒரு ப்ரொஃபசர், அவரும் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். இப்ப இது பிரச்சனையாகுது. இப்ப என்ன பண்றாங்க, இந்த பாதிக்கப்பட்ட பெண் நேரடியா அங்க உள்ள லேடி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது எஃப்ஐஆர்ல புகார் கொடுக்கும் பொழுது 6 பேர் மேல புகார் கொடுக்குறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஸர் ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் இன்க்ளூடிங் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன். 6 பேர் மேலே புகார் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒருத்தரை மட்டும்தான், அந்த கடைசியாக பேர் இருந்துச்சு பார்த்தீங்களா, 6வது பேர் வந்துச்சுல, அவரை மட்டும் தான் நீங்கள் கைது பண்ணிருக்கீங்க. அதற்கு முன்னாடி உள்ள 5 பேரை நீங்கள் கைது பண்ணல அப்படிங்கிற கேள்வியை அவங்க வெதும்பி போய் ஆக்ஷனே எடுக்காம இருந்து இவங்க ஒருத்தரை மட்டும் கைது பண்ண அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணிருக்கான், யார் வந்து எலி மிச்சம் வச்ச போலாம், அவன் என்ன பண்றான், ரவுடிகளை இந்த பொண்ணு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கான். 10-15 ரவுடிகளை அனுப்பிச்சிருக்கான். அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ஆதாரமா வச்சிருக்காங்க. வீட்டுக்கு அனுப்பி மிரட்டுறான், புகாரை வாபஸ் வாங்கு, நம்ம பேசிக்கலாம், புகாரை வாபஸ் வாங்கு, இல்லைனாக்கா வேற மாதிரி ஆயிடும், நடமாட விட மாட்டோம், இதே மாதிரி ஐடிவிங்களை வீடியோ கொடுப்பேன், ஐடிவிங்களை பிரபலப்படுத்துவேன், உன்னை பற்றி கேவலகலமாக அசிங்க அசிங்கமாக பேச வைப்பேன். அந்த பாதிக்கப்பட்ட பெண் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்து அதை இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த பெண்ணு என்னை இந்த மாதிரி ஒருத்தன் பாலியல துன்புறுத்தினா, இப்ப இல்ல 3 வருடங்களாக இது நடந்து கொண்டிருக்கிறது, நான் பொறுக்க முடியாம இன்னைக்கு டிகிரியை முடிச்சுட்டு வெளில வந்து நான் அதை புகாரா வைக்கிறேன். அப்ப போக்சோல கைதாகணும். ஏன்னாக்கா 18 முடியறதுக்கு முன்னாடியே இது ஸ்டார்ட் ஆயிருக்கு இந்த சம்பவம். எது 6 பேர் மேல புகாரு, ஒருத்தவன் மட்டும் தான் கைது, 5 பேர் இன்னும் கைது இல்லை. அவங்க எல்லா ஆதாரமும் இருக்குன்னு சொல்லி கொண்டு போய் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த 5 பேர் ஏன் கைது பண்ணல? அப்ப அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில நிர்வாகி எலி மிச்சம் வச்ச போல இருக்கானே, அவனை ஏன் நீங்க கைது பண்ணல? அப்ப நாம் தமிழர் கட்சிக்காரன் எது பண்ணாலும் இங்க இந்த கிரீன் கார்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவருக்கு கிரீன் கார்டு எது வேணாலும் பண்ணலாம், அரசாங்கம் கண்டுக்காது, போலீஸ் கண்டுக்காது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நோட்டு அடிச்சிருவாப்புல. அவர் பணக்காரரு, ரவுடிகள் சகவாசம், அப்புறம் பார்த்தா வரைக்கும் நம்ம அண்ணனுடைய சவகாசம் வேற இருக்கு. அவர் வந்து போலீஸ்ல பெரிய லெவலெல்லாம் டீலிங் வச்சிருப்பாப்புல, அவங்களுடைய ப்ரமோஷனு. ஆளுங்கட்சியை இவர் என்னாக்க இவர் திராவிட ஒவ்வாமையில திமுக எடுத்து பேசிட்டு இருப்பாரு. ஆனா இவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற போலீஸ்குள்ள இவரு வந்து ப்ரமோஷனுக்கு டீலிங் பேசிட்டு இருப்பாரு. அப்ப இந்த டீலிங் எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு நம்ம கேள்வி வருதுல, ஏன் அந்த 5 பேரை நீங்க கைது பண்ணலன்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட பெண் பிரஸ் மீட் தராங்க. ஒரு முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த பெண்ணு, ஏன்டா நீங்க எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல, நான் எஃப்ஐஆர் கொடுத்தல, எஃப்ஐஆர் எனக்கு போட்டு கொடுத்துருக்கல, ஏன் அவனை கைது பண்ணல, நீ கைது பண்ணாம விட்டதின் காரணமாக ஏன் வீட்டுக்கு டெய்லி 15 ரவுடி அனுப்புறான்டா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது 6 பேர் மேல. அந்த மேனேஜ்மெண்ட்லயும் சரி, அக்யூஸ் நம்பர் 1 ஜியாவுதீன் என்னை இது பண்ணவங்க மேலேயும் தான் நான் கொடுத்துருக்கேன். ஆனா அந்த ஒருத்தவங்க மட்டும் தான் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. பேலன்ஸ் அந்த 5 பேரையும் ரிமாண்ட் பண்ணவே இல்லை. அவங்களாம் வந்துட்டு ஏன்னா பெரிய பணபலம் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் வந்துட்டு ரிமாண்ட் பண்ணாம இவனை மட்டும் ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களாம் வெளியில இருந்துகிட்டு எங்களுக்கு கொலை மிரட்டல், டெய்லிக்கும் கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. வீட்டுக்கு 10-15 அடியாள் வந்துகிட்டு இருக்கானுங்க. எல்லாமே சிசிடிவி கேமரா. நான் ஒன்றும் பொய் சொல்லலை, எல்லாத்துக்குமே எங்கிட்ட ஆதாரம் இருக்கு.
இது அந்த பெண்ணு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் கவர் பண்ணியிருக்காங்க அந்த நியூஸ். ஆனா இன்னமும் கைது இல்லை, அவர் ஜாலியா சுத்திட்டு இருக்காரு.
Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.